ஆர் கே செல்வமணி வந்து சமீபத்திய ஒரு மேடையில் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களிடம் ஆவேசமாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. தலைவர் Rajinikanth அவர்களிடம் மட்டுமல்ல, கமல்ஹாசன், விஜய், அஜித் இப்படி எல்லாரிடமே அவர் அந்த கேள்வியை கேட்குறாரு. நம்ம வந்து இங்கே பேச போகிறது தலைவரிடம் இவர் எப்படி அந்த கேள்வியை கேட்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். இப்போ என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னா, ஃபெப்சி தொழிலாளர்களுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கு போயிட்டுருக்கான். இதற்கு தான் தலைவர் Rajinikanth உட்பட அந்த நடிகர்கள் எல்லாம் தலையிட்டு இதை தீர்த்து வைக்கணும். உங்கள் பாட்டுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு படத்தை எடுத்துக்கிட்டோன்னா அதில் எண்பது சதவிகிதம் நடிகர்களுக்கு தான் முக்கியத்துவம் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அவங்க தலையிட்டு தீர்த்து வைக்கணும்ல, அவங்க பாட்டுக்கு எப்படியோ அடிச்சுக்குங்க அப்படின்னு கண்டும் காணாத மாதிரி இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு ஆர் கே செல்வமணி ஆவேசமாக பேசியிருக்காரு. சரி, மற்றவங்களெல்லாம் விட்டுருங்க, தலைவர் Rajinikanth அவர்களிடம் இவர் எப்படி இந்த கேள்வியை கேட்க முடியும்? இவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிற மாதிரி தலைவர் வந்து ஏதாவது பொறுப்பில் இருக்காங்களா? சரி, பொறுப்பில் இல்லைனாலும் தலைவர் சொன்னால் எல்லாரும் கேட்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால் அந்த உரிமையில் இவர் வந்து கேட்குறாரு அப்படின்னே வச்சுக்கிட்டாலும், இதற்கு முன்னதாக தலைவருக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் யார் வந்து நின்னது? இவங்க தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து வந்து நின்னாங்களா, அல்லது ஃபெப்சி தொழிலாளர்கள் சங்கத்துலேருந்து வந்து நின்னாங்களா? நடிகர் சங்கத்திலேருந்தே வந்து நிற்க மாட்டாங்க. தலைவருக்கு ஒரு பிரச்சனைன்னா அதை தலைவராக தான் பார்த்துக்கணும். சரி, பிரச்சனையெல்லாம் கூட விடுங்க, பிரச்சனைக்கு கூட வர வேணாம். தலைவரோட சினிமா வாழ்க்கையில் இப்போது இந்த வருஷம் வந்து ஐம்பதாவது ஆண்டு. தமிழ் சினிமாவை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தது Superstar Rajinikanth அவர்கள் தான். அவர் மட்டும்தான். அதற்கு பிறகு அவர் போட்ட பாதையில் தான் இப்போது மற்ற நடிகர்களுடைய படங்களும் வெளிநாடுகள்லையும் ரிலீஸ் ஆகுது. வேர்ல்டு வைடாக நிறைய இடங்களில் ரிலீஸ் ஆகுது. அதற்கு முக்கிய காரணம் Superstar Rajinikanth அவர்கள் தான். அதை யாருமே மறுக்க முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ் சினிமாவுக்காக இவ்வளோ பெரிய ஒரு சாதனை பண்ண ஒரு மனிதருக்கு ஐம்பதாவது ஆண்டு விழாவில் ஒரு ஃபங்க்ஷன் கூட நடத்தாமல் இருக்காங்க. இப்படி தலைவர் சம்மந்தப்பட்ட எதுக்குமே இவங்க வந்து வாய் திறக்க மாட்டாங்களாம். ஆனால் தலைவர் மட்டும் இவங்க பிரச்சனைக்கு குரல் கொடுத்து அவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கணுமா? இது வந்து எந்த விதத்தில் நியாயம்? ஆனால் தலைவர் வந்து அப்படி நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது வேறு விஷயம். ஏன்னா யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாலும் தலைவர் வந்து முதல் ஆளாக போய் நிற்பாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா சினிமா துறையே முடங்கி போயிருச்சு. அப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் சரி, ஃபெப்சி தொழிலாளர்களுக்கும் சரி, இயக்குநர்கள் சங்கத்துக்கும் சரி, எல்லாருக்குமே தலைவர் Rajinikanth அவர்கள் ஒரு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், அரிசி, பருப்பு, இந்த மளிகை பொருட்கள் எல்லாமே வழங்கியிருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அந்த சங்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே. அப்படிப்பட்ட தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் கேள்விப்படும்போது, அவர் காதுக்கு போகும்போது அவர் செய்ய தான் செய்வார். ஆனால் அதை வந்து இவங்க தனியாக தலைவர்கிட்ட போய் பேசி எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறது வேறு. மேடையில் நீங்கள் பாட்டுக்கு நடிச்சு விட்டு நீங்கள் பாட்டுக்கு பணம் வாங்கிட்டு போயிடுவீங்க, நீங்கள் தான் முக்கியத்துவம், இப்போ எங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறதுலலாம் ஒரு லாஜிக்கும் கிடையாது. உங்கள் பிரச்சனைனா அதை நீங்கள் தான் தீர்த்துக்கணும். இல்லை தலைவருக்கு ஏதாவது பிரச்சனைக்கு வந்து நின்னோம் ஆனால் அவர் வரல அப்படின்னு கேட்டால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. தலைவருக்காக எதுக்குமே வராமல் அவர் மட்டும் வரணுன்னா என்ன அர்த்தம்? சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.